அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் இன்னும் ஒரு சில நாட்களில் பிறக்க போகிறது. ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். ஆங்கில வருடத்தினுடைய 8வது மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்தில் ஆகஸ்ட் மாதமானது எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத விதமாக வீட்டுக்கு செலவுகள் சற்று அதிகரித்து காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் திருமகளின் கருணையால் ஓரளவுக்கு பொருளாதார முன்னேற்றங்கள் சிறப்பாக அமைந்து மன மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கும். நவீன வசதிகளுடன் கூடிய புதிய இருசக்கர வாகனம் வாங்க முயற்சி எடுப்பீங்க. பல வழிகளில் உங்களை நீங்கள் அழகுபடுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பணி புரியக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய குடும்பத்தையும் பணியையும் ஒரு சேர பார்க்கறதுல இடைஞ்சல்கள் ஏற்படலாம். ஓய்வின்றி அடிக்கடி ஏற்படக்கூடிய வெளியூர் பயணங்களால் அசதி உண்டாகுங்க. மிக பிரபலமான நபர் சந்திப்பால் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் பெறுவீங்க. அதே மாதிரி அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் அனுகூலமாகவே இருக்கும். உறவுகள் மற்றும் நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவிக்கரம் நீட்டுவாங்க. மேடை பேச்சு, பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கு முன்னேற்றமான ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அன்னையின் அரவணைப்பில் அகம் மகிழக்கூடிய ஒரு காலகட்டம். தட்டி கொடுத்து வேலை வாங்கினா உங்களுக்கு கீழே பணி புரியிறவங்க வேலையில் கை கொடுப்பாங்க. அதன் காரணமாக உற்பத்தி பெருகி லாபமும் அதிகரிக்கும். தங்கம், வெள்ளி, துணி, ஆயத்த ஆடைகள், புத்தகங்கள், ரப்பர் மற்றும் பிளாஸ்டிக் ஆகிய வியாபாரத்தில் நல்ல ஆதாயத்தை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். பெற்றோர்களின் உடல்நிலை சீராக இருக்காது. இல்லத்தில் இனிய சுப காரியங்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டில் திருமணம் போன்ற மகிழ்ச்சிகரமான சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. விருந்தினர்கள் வருகை ஆனந்தம் அளித்தாலும் செலவுகள் அதிகரிக்க செய்யும். கல்வியில வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். மிகவும் கஷ்டப்படுபவர்களுக்கு உதவிகரம் நீட்டுவதால உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் காரணமாக உங்களுக்கு எதிர்காலத்தில் பல அனுகூல பலன்களும் கிடைக்கப்பெறுங்க. உங்களுடைய சுறுசுறுப்பு மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு மிக்கவர்கள் புதிய நட்பால் உங்களுடைய எதிர்காலம் ஒளி மிகுந்ததாகுங்க. சிலருக்கு பதவி உயர்வுடன் கூடிய பணி மாற்றங்கள் ஏற்படலாம். அதன் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பெற்றோர்கள் தங்களின் உயர்வு கண்டு உள்ளம் மகிழ்வாங்க. அதே மாதிரி உங்களுடைய உற்றார் உறவினர் ஆகியோர் உங்களுடைய அசாத்திய முன்னேற்றம் கண்டு பெருமிதம் கொள்வாங்க. எல்லா காரியங்களும் சிறப்புற வெற்றிகரமாகவே நடைபெறும். அரசு மூலமாக வரவேண்டிய அனைத்து பண நிலுவையும் பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் பலத்த சிபாரிசின் மூலமாக கிடைச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரத்தில் அதிக லாபங்கள் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பணவரவு தாராளமாக இருக்கும். அரசாங்கத்திடமிருந்து அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேரலாம். கேளிக்கை விடுதிகளில் ஆரவாரம் மிக்க சூழல்ல மகிழ்ச்சி பொங்க விருந்து உபச்சாரங்களில் கலந்து கொள்ளும் சூழ்நிலை உருவாகும். இந்த காலகட்டம் பூமி வீடு மூலமாக லாபம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நிறைவேறி மகிழ்வு அதிகரிக்க செய்யும். வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். குழந்தைகளின் பிடிவாத குணத்தால் தொல்லைகள் ஏற்படலாம். வீடு மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்னு வாழ்க்கையில ஏதேனும் ஒரு மாற்றம் ஏற்படுங்க. வியாபாரிகள் புதிய யுத்திகளை பயன்படுத்தி வாடிக்கையாளர்களை கவர்ந்து அதிக லாபம் பெற முயற்சி செய்வீங்க. அலுவலகத்துல உயர் அதிகாரிகளின் ஆலோசனைப்படி நடக்கிறதும் அவர்கள் சொல்லுக்கு மறுபேச்சு பேசாம பணிந்து நடப்பதும் பணியில முன்னேற்றங்களை தருங்க. தாய் வழி உறவுகளால் சுகங்களும் சந்தோஷங்களும் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் மனதில் நினைத்தது நினைத்தபடி நடக்குங்க. வீட்டு விசேஷங்களுக்கு வெளியில அலைந்து திரியும் நிலையும் ஏற்படலாம். உடன்பிறப்புகளின் நடவடிக்கைகள் வெறுப்பை ஏற்படுத்தும். தம்பதிகளிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒற்றுமை நிலவும். பணிபுரியும் இடங்கள்ல வேலை பளு அதிகமானாலும் அதற்கேற்ற ஆதாயம் இருக்கலாம். ஒரு சிலருக்கு உழைப்பின் காரணமா அசதியும் உடல் பாதிப்பும் ஏற்படும். தொழில் வகையில ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் ஓரளவு சமாளித்து விடுவாங்க. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த தனவரவு இல்லாம வங்கியில ஓவர் டிராப் செய்ய வேண்டிய நிலை ஏற்படுங்க. அதே மாதிரி பிறர் உங்களை புகழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடினமான காரியங்களையும் இழுத்து போட்டு செய்வாங்க. அதுபோல பணியிடத்துல அதிகாரிகள் பாராட்டையும் பெறுவாங்க. காவல்துறை, இராணுவம் போன்ற சீருடை பணியாளர்கள் சிறிய சேவைக்கான பதக்கங்கள், பாராட்டுக்கள் கிடைக்கப்பெறுவாங்க.
அதே மாதிரி விபத்துக்களை தவிர்க்க வாகனங்களை இயக்கும் போது அதிக கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இயக்க பாருங்க. மாணவர்கள் புதிய கல்லூரிகளில் சேர்ந்து கல்வியில சிறப்புற்று உயர்ந்த நிலையை அடைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தில் குழப்பங்கள் தீர்ந்து குதூகலம் உண்டாகலாம். மனைவி குழந்தைகளின் மன விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. இளைஞர்கள் நண்பர்களுடன் பார்ட்டிகளுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. புது மாடல் இருசக்கர வாகனத்தை வாங்க முயற்சி செய்வீங்க. நெடு நாட்களாக பெண் தேடி அலைந்தவர்களுக்கு திருமணம் உறுதியாகி அதன் காரணமாக ஆகாயத்தில் மிதப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய அன்புமிக்க செயல்களால் உறவுகள் மகிழ்ச்சி கொள்வாங்க. புத்திர பாக்கியத்தால் ஒரு நபரை ரேஷன் கார்டில் சேர்க்கும் பாக்கியம் ஏற்பட போகிறது. பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய பணியிடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தாங்களே சமாளித்தும் கொள்வீங்க. என்ன சமாதானமான முயற்சிகளும் மேற்கொண்டாலும் வீட்டில் எதிர்பாராத விதமாக ஏற்படக்கூடிய சச்சரவுகள் சமாளிக்க முடியாமலும் போகலாம். அதே சமயம் வாக்குவன்மை ஓங்கும். சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்கப்பெறும். பூரண சயன சுகம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பிறருக்கு உதவும் நல்ல எண்ணம் மேலோங்கும். உங்களுடைய அழகும் பொலிவும் கூடும். பெயரும் புகழும் ஓங்கும். அறிவு திறனும் கூடுங்க. சிலர் பண விஷயங்கள்ல ஏமாற நேரலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. நல்லவர்களுடன் பழகுவது நல்லது. அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவியும் பொறுப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. வாகன வசதியும் நற்கல்வியும் கிடைக்கப்பெறுவீங்க. சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கும். தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற காலதாமதம் ஆகலாம். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவைங்க. வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் கிடைக்க தாமதமாகலாம். அதே மாதிரி கேளிக்கை பிறந்த நாள் விருந்துகள் அப்படின்னு செலவுகளோடு மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுங்க. அரசு மரியாதை கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும், பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகளும் அதனால் வருவாய் பெருக்கமும் ஏற்படும். வியாபாரம் சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்களும் அதனால் ஆதாயங்களும் ஏற்பட்ட எதிர்பாராத தனவரவுகள் கைக்கு வந்து சேரும். பணம் வந்தால் செலவுகளும் வரும் தானே. வியாபாரிகளுக்கு வாக்கால வருமானம் பெருகுங்க. விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அரசாங்கம் மூலமா எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் அதிகாரிகள் அனுசரணையால வெற்றிகரமாகவே முடியும். அதே சமயம் மகான்களின் ஆசையும் புதிய தொடர்புகள் நன்மைகள் ஏற்படுத்தும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கப் பெறுவீங்க. சிலருக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கப் பெறுவீங்க. திடீர் பயணங்களால் ஆதாயம் ஏற்படலாம். அதே மாதிரி பழைய கடன்களை அடைக்க புதிய கடன்கள் வாங்கவும் நேரலாம். இடைவிடாத பணி காரணமாக நேரத்திற்கு உணவு உண்ண இயலாமலும் போகலாம். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பிரபலமானவர்களின் நட்பால உங்களுக்கு வேண்டியதை சாதித்து கொள்வீங்க. வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் மூலமாக உதவிகள் சிறிது தாமதத்திற்கு பிறகு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சுற்றுலா தலங்களுக்கு குடும்பத்துடன் சென்று பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டுங்க. அதே மாதிரி வங்கி கணக்குகளில் கையிருப்பு கூடும். சிலருக்கு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். மனைவி மூலமாக மற்றற்ற மகிழ்ச்சி நிலவும். சிலர் நடக்கும்போது கீழே விழுந்து எழவும் நேரலாம். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. படிப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி அடையுங்க. அன்றாட வருமானத்தில் சீரான வளர்ச்சி இருக்கும். அரசு அதிகாரிகளுக்கு துணை புரிய அநேக கீழ்நிலை உதவியாளர்கள் அமைவாங்க. அரசு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு அதற்கான அனுகூலமான பதில்கள் அரசிடமிருந்து கிடைக்குங்க. எழுத்தாளர்களுக்கு தங்கள் தொழிலில் ஏற்படும் ஏற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கியம் மேம்படும். வீண் சச்சரவுகளை விலைக்கு வாங்க வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தொலை தூரத்தில் இருந்து நற்செய்திகள் மகிழ்ச்சி அளிக்கும். உதவிகரமான புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அனைத்து காரியங்களும் சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க.